Welcome to my channel. இன்றைக்கி நம்ம Santhi Aachi Samayalல பார்க்க போகிறது முடவாட்டுக்கால் சூப்பு. அதுக்கு முடவாட்டுக்கால் வந்து நான் குற்றாலம் டூர் போயிருந்தேன், அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் என்னோடய சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த முடவாட்டுக்காலை வந்து பொடி பொடியாக நறுக்கி 4-5 தவணை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம், பிரிஞ்சி இலை, வெள்ளைப்பூடு, இஞ்சி, சீரகம், மிளகு, சோம்பு, மஞ்சத்தூள், அப்புறம் பச்சை மிளகா, மல்லித்தண்டு, கருவேப்பிலை, உப்பு, அப்புறம் பட்டை, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எல்லாமே எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த முடவாட்டுக்கால் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் 1 கிலோ வாங்கி அதை ஆளுக்கு 1/2 கிலோ எடுத்துக்கிட்டோம். அதுலேயுமே நான் வந்து 1/4 கிலோ தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருவேன், நீங்கள் அதை பார்த்தும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தண்ணி வந்து 1 லிட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த முடவாட்டுக்கால் வந்து இப்படி தான் இருக்கும். இதை வந்து நல்லா ஆட்டுக்கால் சூப் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. நானும் யூடியூப்பில் தான் பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்துட்டு இதை வந்து நீங்கள் இதை பார்த்து நான் செய்கிற மாதிரியும் பார்த்து செய்யலாம், இல்லை நீங்கள் யூடியூப்பில் பார்த்து செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். ஆனால் கமெண்ட்ஸில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you. இதை வந்து இப்போ மிக்சியில் போட்டு நல்லா வலுவலுன்னு அடிச்சுக்கிட்டு வந்துடலாம். அடிச்சுட்டு வந்து இப்போ காமிக்கிறேன். இந்த இப்போ முடவாட்டுக்கால் நம்ம எடுத்து வச்சிருந்த சாமான் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அடித்தாச்சு. இப்போ தண்ணி கொதிக்க வச்சு அதில் இதை போட்டு நான் கிண்டிட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ முடவாட்டுக்காலுக்கு தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இதில் வந்து நம்ம விழுத அரைச்சி வச்சுருக்க இந்த முடவாட்டுக்காலை அதில் போட்டு நல்லா 20 நிமிஷம் வந்துட்டு வேக விடணும். வேக விட்டு இப்போ எடுத்து விசில் அடங்கணும்னு காமிக்கிறேன். இப்போ முடவாட்டுக்கால் சூப்பு வந்து குக்கரில் வெந்துக்கிட்டு இருக்குது. அதாவது ஒரு விசில் வந்தோடனே 20 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடுங்க. அதுக்கப்புறம் விசில் அடங்கினதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ என்ன விசில் வரல. விசில் வந்ததுக்கப்புறம் நான் 20 நிமிஷம் வச்சுட்டு விசில் அடங்கினோன்னு திறந்து காமிக்கிறேன். நம்ம முடவாட்டுக்கால் சூப்பு வந்து வச்சா நல்லா விசில் அடங்கிருச்சு. இங்கே பாருங்கள், தெரிச்சு அள்ளி கொட்டிருச்சு. நான் அரை மணி நேரம் விட்டுட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம். வா, சூப்பராக வந்திருக்கு. நான் இதை வந்து நல்லா கலக்கி விட்டு வடிகட்டிட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ இந்த முடவாட்டுக்கால் சூப்பை வந்து நம்ம வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த முடவாட்டுக்கால் சூப்புக்கு இந்த பாருங்கள், சக்கை வடிகட்டின சக்கை பாருங்கள் எவ்வளோ இருக்குது, அப்படியே வந்துருச்சு. இப்போ இது வந்து கிளியர் சூப் மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் குடிச்சு பார்த்தோம், அதில் வந்துட்டு கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்குது. எங்கள் வீட்டில் சொன்னாங்க காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னாங்க. அதனால் நீங்கள் வந்து பச்சை மிளகா வந்து நான் 1 போட்டேன், நீங்கள் வந்து பாதி போட்டுக்கோங்க. அதனால் இதில் வந்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த உரப்பை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எப்படி பார்த்து போட்டுக்கோங்க. காரம் உப்பு கரெக்டாக இருக்குது, ஆனால் வந்து காரம் மட்டும் கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருக்குது. இப்போ எண்ணெய் ஊற்றி கலக்கியாச்சு. இப்போ இதே மாதிரி எல்லோரும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் உங்கள் ஊரில் இந்த முடவாட்டுக்கால் வந்து எவ்வளோ ரூபா விற்கிதுன்னுங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் குற்றாலத்தில் வாங்கினது மொத்த கடையில் 80 ரூபாய்க்கு வாங்கினோம். நீங்கள் வந்து நம்ம ஊர்களெல்லாம் எவ்வளோ விற்கிதுன்னு சொல்லுங்கள். Thank you.